சாலமோன் கடவுளுக்கு ஓர் ஆலயத்தை கட்டுகிறார். தாவீது மன்னர் இறந்தார். அவர் எருசலேமில் அடக்கம் செய்யப்பட்டார். அவருடைய மகன் சாலமோன் இஸ்ரேலை ஆட்சி செய்தார். சாலமோன் தொடக்கத்தில் ஞானமுள்ள ஒரு அரசராக இருந்தார். அவருக்கு நல்லது எது, தீயது எது என்று தெரிந்திருந்தது. எருசலேமில் தமக்கு ஒரு மாளிகையை கட்டினார். கடவுளுக்கும் ஒரு கோவில் அமைத்தார். அங்கே அவர் உடன்படிக்கையின் பேழையை கொண்டு வந்தார். கோயில் அருள்பொழிவு செய்யப்பட்ட நாளில் சாலமோன் இவ்வாறு வேண்டினார்: ஆண்டவரே, என் கடவுளே, நீர் இந்த கோவிலில் எங்கள் அருகில் இருப்பீர் என்று வாக்களித்துள்ளீர். என் ஜெபத்தை கேட்டருளும். இந்த கோவிலில் உம்மை நோக்கி கூப்பிடுகிற அனைவரின் குரலையும் கேளும். எங்கள் வேண்டுதலை கேட்டு எங்கள் குற்றங்களை மன்னியும். சாலமோன் மன்னர் தம் தந்தை செய்தது போன்று பல போர்களை செய்யவில்லை. அவர் மற்ற நாட்டினரோடு உடன்படிக்கைகள் செய்து கொண்டார். அவர் வணிபத்தில் ஈடுபட்டு கடலில் கப்பல்களை அனுப்பினார். அவர் வெளிநாட்டு வேலைக்காரர்களை தமது நாட்டிற்கு கொண்டு வந்தார். அந்நிய பெண்களையும் மணந்து கொண்டார். அவர் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்தவர்கள் தங்கள் தெய்வங்களை வணங்க விரும்பவில்லை. இஸ்ரேல் நாட்டில் அவர்கள் தங்கள் கடவுளுக்கு பீடங்களை எழுப்ப சாலமோன் அனுமதித்தார். சாலமோன் மன்னரும் அந்நிய தெய்வங்களை நோக்கி ஜெபிப்பதோடு அந்த தெய்வங்களுக்கு வழிபாடும் செலுத்தினார். இவ்வாறு அவர் உண்மையான ஒரே கடவுளுக்கு துரோகம் செய்ததோடு உடன்படிக்கையையும் மீறினார்.